There is one fear, some say, of Annamalai, the rising star of the B J P. Will he, is he the rising star?
Who's that? Who's that?
Annamalai, B J P president, Coimbatore.
Oh, the Joker. You're talking about the Joker.
Are you under? Are, no, no, are you, are you, are you underestimating? Are you underestimating under Annamalai?
Are you overestimating? He's a lame duck.
டிஎம்கேயின் ஒரு பெரிய தலைவர், நம்முடைய இளைய தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி கேட்கப்பட்ட போது அதற்கு டிஎம்கே தலைவர் ஆணவத்தில் பேசினார். யார் அந்த நபர்? அண்ணாமலை. Who is that? அதோடு அவமானப்படுத்தக்கூடிய சொற்களை பயன்படுத்தினார். இந்த அகங்காரம் தமிழ்நாட்டினுடைய கண்ணியமான கலாச்சாரத்துக்கு எதிரானது. இந்த அகங்காரத்தை தமிழ்நாட்டின் நம் மக்கள் என்றைக்குமே விரும்ப மாட்டார்கள். ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியை, பிற்பட்ட சமுதாயத்திலிருந்து வரும் இளைஞரை, கள அளவில் இத்தனை பணிகளை செய்திருக்கும் ஒரு இளைஞரை இந்த சொற்களால் டிஎம்கே அவமதித்திருக்கிறது. இதுதான் அவர்களின் உண்மையான பண்பு மக்களே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?